Hi friends, welcome to Arunai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சிம்பிள் அண்ட் ஹெல்த்தியான ஒரு இடியாப்ப ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கருப்பு கவுனி அரிசியில் இடியாப்பம் செஞ்சு காமிக்க போகிறேன். இதுக்கு நாலு கப்பு நான் வந்து கருப்பு கவுனி அரிசி எடுத்துகிட்டு நல்லா வந்து ஒரு நாலஞ்சு வாட்டி நல்லா வந்து வாஷ் பண்ணிடுறேன். வாஷ் பண்ணிவிட்டு நைட்டு வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி ஊற வச்சிட்டிங்கன்னா காலையில் வந்து இதை நல்லா வடிச்சிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து நாலஞ்சு வாட்டி தண்ணி ஊற்றி நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு மூடி போட்டு நைட்டு ஃபுல்லாக ஊற விட்டுருங்க. இந்த கருப்பு கவுனி அரிசியில் நீங்கள் இடியாப்பம், இட்லி, தோசை, ஆப்பம் எது வேணாலும் செஞ்சு சாப்பிடலாம். ரொம்பவே வந்து ஹெல்த்துக்கு நல்லது. சுகர் பேஷண்ட்டாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போ இதை நல்லா வந்து கழுவி எடுத்துட்டு நல்லா ஊற வச்சிட்டேன் இல்லையா, இதை வடிகட்டிட்டு தண்ணி இல்லாமல் இது மாதிரி ஒரு துணியில் போட்டு நல்லா வந்து வெயிலில் காய வச்சுருங்க. நல்லா வந்து நல்லா வெயில் அடிச்சதுன்னா ஒரே நாள்லேயே காஞ்சிரும். அப்படி இல்லைன்னா ஒரு ரெண்டு நாள் வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரே நாள்லேயே காய வச்சு எடுத்துட்டேன். நல்லா வந்து எனக்கு ஒரே நாள்லேயே நல்லா வந்து காஞ்சிச்சு. இது மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நீங்கள் இந்த மாவுலேயே கொஞ்சமாக வெந்தயம் உளுந்து மட்டும் ஊற வச்சு அதை மிக்சியில் அரைச்சிட்டு இந்த மாவை வந்து சேர்த்துட்டு ஒரு கப்பு உளுந்துக்கு நீங்கள் வந்து ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு கப்பு மாவு சேர்த்துட்டு நீங்கள் தோசை கூட செஞ்சு சாப்பிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன். கருப்பு கவுனி அரிசியில் மாவு வந்து ஒரு கப்பு வாணலில் சேர்த்துட்டு சிம்மில் வச்சுட்டு நல்லா வந்து மாவு வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வறுத்தா போதும். வறுத்துட்டு இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு வறுத்ததும் அதை அப்படியே நான் வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். அடுப்பு வந்து சிம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் மாவு நல்லா வறுத்து ஒரு வாசனை வரும். அந்த ஸ்டேஜில் நல்லா வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து அப்படியே கொட்டிட்டு இப்போ ஒரு கப்பு மாவுக்கு ஒன்றரை கப்பு தண்ணி, எந்த கப்பால் அளந்தீங்களோ அதே கப்பிலே ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு, ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கொதி வரட்டும். நல்லா கொதி வந்த பிறகு நீங்கள் மாவை சேர்த்துருங்க. மாவை சேர்த்துட்டு நல்லா ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கட்டி இல்லாமல் சூப்பராகவே வந்து நல்லா கலந்து வந்துடும். மாவை வறுத்துட்டு நம்ம அதுக்கப்புறமா இடியாப்பம் புழியும் போது இடியாப்பம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா வந்து சூப்பராக வரும். இந்த ஸ்டேஜில் வந்ததும் இதை அப்படியே எடுத்து ஒரு பா பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா ஆறட்டும்.
இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா கையில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் தடவிட்டு இதை அப்படியே வந்து நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இடியாப்ப குழலில் போட்டு இடியாப்பம் பிழியும் போது நல்லா உங்களுக்கு வந்து சூப்பராக வரும். இப்போ இதுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு இடியாப்ப குழலில் சேர்த்துக்கிறேன். இந்த குழலில் சேர்த்துட்டு இடியாப்பம் வந்து இப்போ உங்களுக்கு பிழிஞ்சு காமிக்கிறேன். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா வந்து கொதிக்க வர நல்லா கொதி வந்த பிறகு அதுக்கப்புறம் நம்ம வந்து இடியாப்பம் பிழிஞ்சு அது மேலே வச்சிடலாம். நான் இன்றைக்கி இட்லி பாத்திரத்தை தான் துணி போட்டு இடியாப்பம் பிழிஞ்சு காமிக்கிறேன். உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் இப்படி சைடில் பிழிஞ்சு காமிக்கிறேன். நல்லா வந்து சூப்பராக வருது பாருங்கள். நம்ம நார்மலாக வந்து இடியாப்ப மாவை வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து வெயிலில் காய வச்சு இடியாப்ப மாவு வந்து நம்ம இடியாப்பம் பிழிவோம். அந்த மாதிரிலாம் இதுக்கு தேவையே இல்லை. லேசாக வந்து வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இடியாப்பம் பிழியும் போது நல்லாவே சூப்பராக வரும். நல்லாவே ஈஸியாகவே பிழிய வந்தது. நான் உங்களுக்கு க தெரியணுன்றதுக்காக இப்படி சைடில் காமிக்கிறேன். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதி வருது. அதில் வந்து இந்த இடியாப்பத்தட்டை வச்சுட்டு நல்லா மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சு எடுத்துக்கிறேன். ஒரு ஏழுலேருந்து ஒரு எட்டு நிமிஷம் வெந்தால் போதும். நல்லா வந்து சூப்பராக வந்து இடியாப்பம் நல்லாவே இருக்கும். சாப்பிட வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா வந்து ஒட்டாமல் நல்லா சூப்பராக வருது பாருங்கள். நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இந்த இடியாப்பத்துக்கு நான்வெஜ் கிரேவி, அப்புறம் வெஜ் குருமா, அதுக்கப்புறம் வந்து தேங்காய் பால் வந்து நல்ல ஒரு சூப்பரான காம்பினேஷன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா துணியில் ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதுக்கு தேங்காய் பாலில் நாட்டு சர்க்கரை போட்டு சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்து நல்லா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இடியாப்பம் நல்லா சூப்பராக இருந்திருக்கு பாருங்கள். நான் இன்றைக்கி தேங்காய் பாலோட சர்வ் பண்ணியிருக்கேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் non veg gravy, veg gravy, தேங்காய் பால் எது கூட வேணாலும் சர்வ் பண்ணலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அருணை கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.